ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. என்னென்னா, இந்த Vichithra நம்ம முதலேருந்து சொல்லியிருக்கோம், இவங்க ஃபுல்லாக நடிப்பு தாரகை, நடிக்க மட்டும்தான் செய்கிறாங்க. ஃபேக்காக வந்துட்டு அம்மான்னு சும்மா சொல்லி எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அவங்களோட கேமை விளையாடாமல் தினேஷை கவுக்கிற கேமை விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்க மாட்டுது. Pradeep க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு ஒரு விஷயத்த சொல்லி Pradeep போட ஃபேன்ஸ்லாம் இவங்க ஃபேனை மாற்றிக்கிட்டு இப்போது Pradeep பை யாரெல்லாம் வெளியே அனுப்புனாங்களோ அவங்களுக்கு கூஜா தூக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம முதல்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்துட்டு நிறைய பேர் நம்பவும் செய்கிறாங்க, சில பேர் நம்பாமல் இன்னும் கூஜா தூக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிகாங்க இவங்க சப்போர்ட் பண்ண அந்த Poornima மாயா ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஆப்படிச்சிருக்காங்க. ப்ளஸ் Poornima க்கும் Vichithraக்கும் சரியான சண்டை. காரணம், தினேஷை வந்து பழிவாங்கிறதா நினச்சி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. பட் அங்கே வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் யாருக்குமே பிடிக்கல, டிஸ்அக்ரி பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு மூஞ்சி செத்து போச்சு. தேவையா? இதை தான் நம்ம முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல நீங்கள் எதுக்கு நம்புறீங்கன்றதை என்னோட கேள்வி. நீங்கள் நம்பாமல் உங்களோட தனித்திறமையை காமிச்சிங்கன்னா, தனியான ஒரு கேமை கொடுத்தீங்கன்னா சமமாக தான் இருக்கும். நான் சப்போர்ட் பண்ணுவேங்க, அப்படி தான் நம்ம சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். பட் அதையெல்லாம் விட்டு என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் என்ன, பண்ணலனா என்ன, எனக்கு Poornima வையும் மாயாவையும் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அங்கே போய் உக்காந்தாங்க. அவங்க கறியை பூசிட்டாங்க மூஞ்சில். இப்போ என்னென்னா, அந்த தினேஷ் விஷயத்தை பேசுனாங்க, டிசக்ரி குத்துறாங்க, இவங்க டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போவே இன்னொரு விஷயமும் நடந்திருக்கும். என்னென்னா, மாயா வந்துட்டு சரியான ஒரு சம்பவம், அர்ச்சனாவை பற்றி தூக்கலாக பேசி அங்கே வந்து அந்த டாஸ்க்கை வின் பண்ணியிருப்பாங்க. அதுவே அவங்களுக்கு காண்டாயிடுச்சு. இன்னும் நம்மக்கிட்ட வந்துட்டு மாயா பொறணியாக பேசிட்டு இங்கே வந்துட்டு இப்படி தூக்கி வச்சு பேசி அந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாலே அப்படின்ட்டு. சரிங்களா? இங்கே வந்துட்டு நம்ம Poornima க்கு இவங்களுக்கும் ஒரு சண்டை வருது. அதில் நான் எங்களா இருக்கணும், தினேஷ் அங்கே இருந்தாருன்னா அங்கே கண்டிப்பாக எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது Poornima வந்துட்டு அப்படியா, அப்படிலாம் கிடையாது, தினேஷ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை வருதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஆமாம் அப்படின்போது Poornima வந்துட்டு இல்லை, அது அப்படி கிடையவே கிடையாது, நான் பார்த்துருக்கேன், தினேஷ் இல்லாத இடத்துலையும் Raveena எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும்ன்ற மாதிரி Raveena விஷயத்த சொல்கிறாங்க. ஏன் அது வருதுன்னா, இந்த Vichithraக்கு Raveena வந்து லாஸ்ட் வீக் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, Vichithra மேம் கூப்பிட்டு பிரச்சனை வந்திருக்கு பாருங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தினேஷ்னு இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு காரணம் தினேஷே கிடையாதுன்றது நம்மளுக்கும் தெரியும், மணிக்கும் தெரியும், Raveena வுக்கு தெரியும், விஷ்ணுவுக்கு தெரியும். இதுதான் இங்கே ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதனால் அங்கே வந்து Poornima சொல்லும்போது Vichithra வந்து டப்புன்னு என்ன பண்ணுறாங்க, Poornima வை கலாய்க்கிறாங்க. உங்களுக்கு Raveena பிடிக்காது, நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க, ஆனால் அவன் என்கிட்ட அந்த மாதிரி நடந்ததே கிடையாதுன்ட்டாங்க. செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க Poornima. நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுங்க, Raveena வை எனக்கு பிடிக்காதுன்னு யாருங்க சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நீங்கள் எனக்கு பிடிக்காதுன்னு தப்பாலாம் அந்த கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ண வேலை வச்சுக்காதீங்க அப்படி இப்படின்னு கத்துன உடனே இவங்க டென்ஷன் ஆகிட்டு, இந்த பாருங்க என் முன்னாடி கத்துற வேலை வச்சுக்காதீங்க, எதுக்கு கத்துறீங்கன்ட்டாங்க இவங்க. ஆமாம், அப்புறம் எனக்கு பிடிக்காது நீ எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு உடனே, இல்லை பொதுவாக எல்லாரும் அப்படி தானே பேசிக்கிறாங்க, பொதுவாக அவங்க பேசிக்கிறாங்கன்னா பொதுவாக உங்களை கூட தான் சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எல்லாமே அவங்க சொல்கிறதா உண்மையாயிடுமா அப்படின்னு பிடிச்சி வெளு வெளு வெளுக்கிறாங்க. இவங்க ஏன்டா சொன்னன்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்க சொல்கிறாங்களோ மற்றவங்க சொல்லலையோ அது தேவையில்லாது. உங்கள் மனசுக்கு இது தப்புன்னு தெரியுதா சொல்லுங்கள், கரெக்டுன்னு தெரியுதா சொல்லுங்கள். யாருக்கும் வளைஞ்சு நெளிஞ்சு சொல்ல தேவையில்லைன்றது என்னோடய கருத்து. இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா Vichithra நடுவில் மிடில் சர்ருன்னு மேலே போனாங்க. எல்லாருமே ஒட்டுமொத்தம் குரலா Vichithra தான் டைட்டில் வின்னராக வர போகிறாங்க, நான் உட்பட எல்லாருமே சொன்னாங்க. பட் இப்போ எப்படா இந்த Vichithra வெளியே போவாங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நேற்று Poornima வுக்கும் மாயாவுக்கும் Vichithraவுக்கும் நடந்த அந்த வெடித்த அந்த மோதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.